தொழுகைக்கு முன்னர் குர்பானி ஆட்டை அறுத்த நபித்தோழர் யார்? அபு புர்தா பின் நியார் ரலியல்லாஹு அன்ஹு, அபு நியார் ரலியல்லாஹு அன்ஹு, அபு நியார் பின் புர்தா ரலியல்லாஹு அன்ஹு, புர்தா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு.
Wait பண்ணி சொல்லுங்கள். Option A.
Option A Abu Burda bin Niyar ரலியல்லாஹு அன்ஹு.
Option A Abu Burda bin Niyar ரலியல்லாஹு அன்ஹு. சரியான விடையை சொல்லி அல் குர்ஆன் தமிழாக்கம் பரிசாக பெறுகிறார்கள். ஆதாரம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈதுல் அல்ஹா பெருநாளன்று எங்களுக்கு தொழுகைக்கு பின் உரையாற்றினார்கள். அவர்கள் தமது உரையிலே, யார் நமது தொழுகையை தொழுது அதன் பிறகு நமது குர்பானியை போன்று குர்பானி கொடுக்கிறாரோ அவரே குர்பானி வழிபாட்டை முறைப்படி முடித்தவராவார். யார் பெருநாள் தொழுகைக்கு முன்பே குர்பானி கொடுத்து விட்டாரோ அது தொழுகைக்கு முன்புள்ளதாகும், அவருடைய குர்பானி வழிபாடு நிறைவேறாது என்று கூறினார்கள். அப்பொழுது என் தாய் மாமன் அபுபுர்தா நியார் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுவின் தூதரே, நான் இன்றைய தினம் உண்பதற்கும் குடிப்பதற்கும் உரிய நாள் என்று அறிந்தேன். புகாரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து.